நம்முடைய ஒன்றிய செயலாளர் அண்ணா மணி, அந்த பக்கம் தாமல், இவங்கெல்லாம் பெரியவங்களாம் வந்திருக்கிறீங்க. இது இன்னும் எல்லா கிராமத்துக்கும்.
திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக யாதவர்களை வஞ்சிக்காதே. வழங்கிடு, வழங்கிடு, தமிழக யாதவர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கிடு, உள் ஒதுக்கீடு வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக தமிழக அரசே, தமிழக அரசே, யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வழங்கிடு, தனி உள் ஒதுக்கீடு வழங்கிடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக யாதவர்களை ஏமாற்றாதே. வழங்கிடு, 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 தமிழக யாதவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கிடு, தமிழக யாதவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக யாதவர்களை வஞ்சிக்காதே.
இந்தியாவுல முப்பத்தைந்து கோடி வாழ்கின்ற ஒரு சமுதாயம் எல்லா மாநிலத்திலையும் அதிகாரத்துக்கு வந்துட்டான். ஆனா இந்த மாநிலத்துல ஒரு அதிகாரத்துக்கு வர முடியல. பேருக்கு ரெண்டு மந்திரி கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த மந்திரிகளால இந்த மக்களை ஏறெடுத்து பார்க்க. எனவே நாம் நம்மளுடைய அடையாளத்தை, நம்மளுடைய உரிமையை பாட்டாளி மக்கள் கட்சி போல, விடுதலை சிறுத்தைகள் போல நாமும் நமக்கான கோகுல மக்கள் கட்சி இருக்கிறது என்கின்ற சிந்தனையோடு நீங்கள் எப்பொழுது செயலாற்ற முன்வருகிறீர்களோ அன்றுதான் யாதவர்களுக்கான விடியல் கிடைக்கும். இதெல்லாம் இது வரைக்கும் உங்களுக்கு விடியலே கிடைக்காது. இப்படியே தான் குட்டி சோறா போயிருக்கா ஒவ்வொரு யாதவனும். நானும் இன்னைக்கு என்ன இருக்கு இன்னைக்கு? நீ என்ன இப்ப பேர் சொல்லி சொல்றேன், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த மாதிரி ஆட்கள் நான் பேர் சொல்லி சொல்ல முடியும். என்ன கிடைச்சிருக்கு, என்ன வாழ்ந்திருக்கு இன்னைக்கு? அவர் பிள்ளைங்களுடைய நிலைமை என்ன? அவர் பேர பிள்ளைக்கு இன்னைக்கு எங்க போய் நிற்கிறாரு? இதுக்கான இடஒதுக்கீடு இருந்தா தானே அதை பெற முடியும். வாய்ப்பு கிடையாது. சட்டம் இயற்றப்படணும். ஆட்சியாளர்கள் சட்டம் இயற்றி உண்மையான சமூக நீதியை கொண்டு வந்து தரணும். இதுதான் உண்மையா இருக்கணும். உண்மையா முழு நேரம் வேலை செய்யணும். அப்பதான் அரசியல பண்ண முடியும். ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அது தவறு. அதை மாத்திக்கங்க. அந்த நிலையை இருந்து வெளியே வாருங்க. அப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும். இது தனியா சேகர் எடுத்து போற பொருள் இல்ல, இது ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய உரிமை. இந்த உரிமையை மத்த இந்த இருபத்தி ஆறு முப்பது இருந்தது, அதுல இஸ்லாமியர்களுக்கு ஒரு மூன்றரை, மீதி இருக்கிறது இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு. இந்த இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சுல எப்படி போக முடியும்? வசதி இருக்கிறவன், பொருளாதாரம் இருக்கிறவன், மேன்மையான பள்ளியில் அந்த ஆட்சியாளருடைய வேலை என்ன? ஐஏஎஸ் அதிகாரியுடைய திட்டம் தீட்ட வேண்டிய பணிகள் என்ன? ஏதாவது இந்த நாட்டில் நடக்குது. இன்னைக்கு காவல்துறையில ஏதாவது சொல்லிக்கிற அளவுக்கு உயர் பதவியில ஒரு யாதவரை சொல்லுங்க, ஏதோ ஒரு அபயன்னு சொல்லி போய் ஒரு ஆறுதலுக்கு நிக்கிறது கூட செய்ய முடியாத சட்டத்தை மீறி ஒரு ஆறுதலுக்கு போய் நிக்கிறது கூட அண்டி நிக்க கூட நிழல் இல்லாத.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.